என் தங்கப்பிள்ளையே, ஒரு நிமிடம் நிற்பாயா? இந்த வராகியானவள் உன்னோடு பேச வருவதற்கு ஒரு காரணம் உண்டு. என் பிள்ளை, நீ என்னை உன்னுடைய தாயாக நினைக்கும் பட்சத்தில் நிச்சயமாக என் வாக்கினை கேட்பாயல்லவா? உனக்கு அம்மா இன்று ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிவிட வேண்டும் என்றுதான் வந்திருக்கின்றேன். ஏனென்றால் என் பிள்ளைக்கு ஏகப்பட்ட மனக்குழப்பங்கள் இருக்கின்றது. எந்த விஷயத்தை செய்கின்றோம், எதற்காக செய்கின்றோம் என்று அறிய முடியாமல் மனக்குழப்பத்தில் என் பிள்ளை தவித்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய குழப்பம் எதை பற்றியது என்று அம்மா சொல்லவா? எந்த விஷயத்தை பற்றி முதலில் சிந்திக்க வேண்டும் என்பதே உனக்கு மிகப்பெரிய குழப்பமாக இருக்கின்றது. பிரச்சனைகள் ஒன்று என்றால் அதை பற்றி மட்டுமே சிந்திக்கலாம். பிரச்சனைகள் இரண்டு என்றால் முதலில் ஒரு பிரச்சனையை பற்றி சிந்தித்துவிட்டு அடுத்தது இன்னொரு பிரச்சனையை பற்றி சிந்திக்கலாம். ஆனால் பல பிரச்சனைகள் சுற்றி இருந்தால் எந்த பிரச்சனைகளை பற்றி முதலில் சிந்திப்பது என்றுதான் தெரியவில்லை. இப்படி என் பிள்ளை இது தெரியாமல் தான் மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற கஷ்டங்கள் யாதென்று அறியாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தைக்கு இந்த குழப்பங்கள் எல்லாம் கடைசியில் என்ன விஷயத்தை சொல்லிக் கொடுக்கின்றது தெரியுமா? அம்மா, எதுவுமே என்னால் முடியவில்லை என்று என்னுடைய அன்றாட வேலைகளை கூட செய்து முடிக்க முடியாமல் நான் அப்படியே நின்று கொண்டிருக்கின்றேன். எந்த வேலையை செய்ய நினைத்தாலும் அதில் கவனமில்லை. எந்த வேலையை தொடங்கினாலும் அதை முடிக்க முடியவில்லை. மனது சரியில்லாமல் போவதனால் ஏனோ என்னுடைய உடல்நிலை எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கவில்லை. மனது சோர்வடைந்து காணப்படுகின்றது. எப்பொழுதும் சுறுசுறுப்பாக துள்ளித் திரிகின்ற என்னை இது போன்ற குழப்பங்கள் எல்லாம் அப்படியே ஒரு மூலையில் முடக்கி விடுகின்றது. எனக்கிருக்கின்ற கஷ்டங்களிலிருந்து மீண்டு வருவதற்கான பல முயற்சிகளை நான் செய்யும் பொழுதெல்லாம் எனக்கு மிகவும் நெருக்கமானவர்களால் மனது வேதனை அடைந்து விடுகின்றது. அவர்கள் இவர்களுக்கு நல்ல நிலை கிடைத்து விட வேண்டுமே என்று யோசிக்காமல் இவர்களை எப்படி காயப்படுத்த வேண்டும் என்று யோசிப்பதைத்தான் என்னால் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
நான் எல்லோர் முன்னிலையிலும் கண்ணீர் சிந்தியது கிடையாது. ஆனால் எல்லோரும் பார்க்க முடியாத நிலத்தில் இருந்து கொண்டு நான் எப்பொழுதும் கண்ணீரைத்தான் சிந்திக் கொண்டிருக்கின்றேன். ஏதாவது ஒரு வகையில் நமக்கு பதில் கிடைத்து விடாதா? ஏதாவது ஒரு வகையில் நம்மை பார்த்து நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கு இரக்கம் வந்து விடாதா? நம்மை தொந்தரவு செய்யக்கூடாது என்று நினைத்து விட மாட்டார்களா என்றுதான் நானும் யோசிக்கின்றேன். என் தங்கமே, இப்படி என் பிள்ளை நீ என்னிடத்தில் சொல்லும் பொழுதெல்லாம், நீ யோசிக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் அம்மா கேட்கும் பொழுதெல்லாம் நிச்சயமாக எனக்கும் உன்னை போல மனம் வேதனை ஏற்பட்டது உண்மைதான். ஆனால் இதற்கு வேதனைப்பட்டு கொண்டிருப்பதனால் என்ன லாபம்? உடனே இந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கானதாக சரி செய்து கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கத்தானே செய்கின்றது. அந்த கட்டாயத்தை இந்த வராகி என்றுமே உனக்கு நிறைவேற்றி கொடுப்பாள் என்பதனை உன்னால் மறுக்கவும் முடியாது. ஏனென்றால் அம்மா எத்தனை எத்தனையோ செயல்களையும் எத்தனை எத்தனையோ விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்கமே, நான் உன்னுடைய மனநிலையில் இருந்து கொண்டு உனக்கு நல்ல வெற்றி செய்தியினை ஒவ்வொரு நாளும் தரும் பொழுது அம்மா எதை நினைத்து பேசுவாள் என்று நினைக்கின்றாய்? அம்மாவிற்கு நேரம் போதவில்லை என்று நினைக்கின்றாயா? நிச்சயமாக கிடையாது. எனக்கு இப்பொழுது என் பிள்ளையின் வாழ்க்கையில் நல்லதை செய்து கொடுக்க வேண்டும். என் பிள்ளைக்கு இருக்கின்ற மனக்குழப்பத்திலிருந்து உன்னை வெளியில் கொண்டு வர வேண்டும். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் இருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும். இது மட்டும்தான் இந்த தாயானவள் என்னுடைய மிக பெரிய கருத்தாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நான் உனக்கு தருகின்ற வாக்கினில் ஒரு பொழுதும் சந்தேகம் அடைந்து விடாதே. அம்மாவிற்கு என் பிள்ளையை பற்றி சிந்திப்பதை தவிர வேறு எந்த கடமையும் இப்பொழுது இல்லை. அப்படியே இருந்தாலும் அதை இதன் பிறகுதான் நான் நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, நீ ஒவ்வொரு முறையும் உன் தாயானவள் என்னை தேடி திரியும் பொழுதெல்லாம் நான் எத்தனையோ முறை மனம் வேதனை அடைந்திருக்கின்றேன். என் குழந்தை இப்படி வாழ்க்கையில் எதையும் தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலைக்கு வந்து விட்டார்களே என்று. என் தங்கமே, உனக்கான நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நீ தேடி அலைவாயானால் அதை நீ வேறு எங்குமே தேட வேண்டாம். அது உன்னிடத்தில் மட்டும்தான் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
என் தங்கமே, நான் உன்னை காரணத்தோடு காண வந்திருக்கிறேன் என்று சொன்ன பொழுது நீ என்ன நினைத்தாய்? நம் வராகி அப்படி என்ன சொல்லிவிடப் போகிறாள் என்றுதானே? நான் உனக்கான வாழ்க்கையை அடையாளம் காட்டிக் கொடுக்க வந்திருக்கின்றேன். எது உனக்கான வாழ்க்கை, எது உன்னுடைய சந்தோஷ வாழ்க்கை என்று உனக்கு புரிய வைக்க உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது எல்லாமே உனக்கு அதிகமான மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக மட்டும்தான் இருக்கப் போகின்றது. என் குழந்தைக்கு இனிமேல் இந்த வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரம் அல்ல என்று சொல்கின்ற அளவிற்கு எல்லா விஷயங்களும் நடக்க தொடங்கிவிட்டது. இனி எல்லா நாளுமே இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக இருப்பாள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, ஆயிரம் கஷ்டங்கள் உன்னை சூழ்ந்து வந்திருக்கலாம். ஆயிரம் எதிரிகள் உன்னை வீழ்த்த நினைத்திருக்கலாம். ஆயிரம் துரோகிகளை உடன் இருந்தே நீ அவர்களுக்கு நல்லதை செய்து கொடுத்திருக்கலாம். ஆனாலும் எல்லாவற்றிலும் இருந்து உன்னை காத்திடுவதுதான் என்னுடைய தலையாய பொறுப்பு என்பது மட்டும் கிடையாது. சரியான நேரத்தில் அவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்டி கொடுப்பதும் என்னுடைய கடமை என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா சூழ்நிலையிலும் இருந்து என் பிள்ளை பல பாடங்களை கற்றுக்கொண்டாய். நல்லவர்கள் என்று நினைத்தவர்களிடத்திலிருந்து ஒரு மோசமான பாடத்தையும், மோசமானவர்கள் என்று நினைத்தவர்களிடத்திலிருந்து நல்ல பாடத்தையும் நீ கற்றுக்கொண்டாய். இனிமேல் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய நிலை இன்னும் அதிகமாக உயரப் போகின்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தைக்கு வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த அற்புத மாற்றங்கள் எல்லாமே நடக்கப் போகின்றது. வெற்றி செய்தியினை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளை வெற்றி விடியலை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றாய். வெற்றி என்பது என்றுமே உனக்கு உறுதியாக்கப்பட்டு விட்டது என்பதனை புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். இந்த வராகியானவள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் வரை உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாமே சற்று தாமதமாகத்தான் வரும். அப்படி அது வந்துவிட்டது என்றால் பல சோதனைகளை கொடுத்துவிட்டு மிகவும் அதிகமான சூழ்நிலைகளை புரிந்து கொண்டபடி இங்கிருந்து சென்றுவிடும்.
இப்படித்தான் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கை என்பது இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் என் பிள்ளை இதையெல்லாம் ஒரு பொருட்டாக எண்ணாமல் என்ன வேண்டுமானாலும் நடக்கட்டும், எப்படி வேண்டுமானாலும் நடக்கட்டும், நாம் செய்ய நினைக்கின்ற விஷயங்களை நல்லபடியாக நடத்தி முடிக்க வேண்டும் என்று நல்ல சிந்தனையோடு என் பிள்ளை நினைக்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷம் மட்டுமே முழுமையாக நிலைத்து நிற்கும் என்பதனை புரிந்து கொள்வாய். வராகியின் அன்பினை பெற்ற பிள்ளைகள் ஒரு நாளும் வாழ்க்கையில் தோற்றுவிட மாட்டார்கள். வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை மட்டும்தான் நீ பெற்றுக்கொள்வாய். தீயன எல்லாம் தானாகவே உன்னை விட்டு விலகி ஓடும். எந்த சூழ்நிலையிலும் அவை உனக்கு உறுதுணையாக இருக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த வாழ்க்கையில் இன்னமும் உனக்கு பல சந்தோஷம் காத்து கொண்டிருக்கின்றது. மனமகிழ்ச்சியோடு இரு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.